சிம்பிளான சாஃப்டான unniyappam. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது கேரளா ஸ்பெஷல்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இதை வந்து neiappamனு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து பச்சரிசி வெல்லம் மட்டும் இருந்தால் போதும். உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியே வந்து நல்லா ஓரளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போது இதை வந்து தண்ணி ஊற்றிட்டு திரும்ப ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடலாம். மினிமம் வந்து நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வைக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஊற வச்சுக்கலாம், ஒரு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும். ஊறிடுச்சு, தண்ணியை வடிச்சிடலாம். இதுக்கப்புறம் வெல்லம் ஒரு கப் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் கொதிக்க வைங்க. அந்த வெல்லம் மட்டும் குறை கரைஞ்சால் போதும். எந்த ஒரு பாகுபதமெல்லாம் இதுக்கு தேவை கிடையாது. கரைஞ்சி வந்ததுன்னா இதை வடிச்சிடலாம். இதில் கருப்பட்டி போடலாம், நீங்கள் சுகர் கூட போட்டு பண்ணலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரோஸ்ட் பண்ணி இந்த மாவில் கலக்க போகிறோம். வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நெய் போட்டுட்டு தேங்காயை வறுத்துக்கலாம். தேங்காயை இது மாதிரி சின்ன சின்னதாக தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க. இப்படியும் வறுத்து பண்ணலாம். அதுக்கப்புறம் அரைக்கும் போது கூட தேங்காய் ஒரு அரை மூடி போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் ஆகணும். இதில் தேவைப்பட்ட முந்திரி திராட்சையெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது பச்சரிசியை மிக்சியில் போட்டுட்டு இதில் வந்து தண்ணியெல்லாம் ரொம்ப ஊற்றக்கூடாது. இதில் வந்து பழம், நல்ல பழுத்த வாழைப்பழம், ஏலக்காய், ரோஸ்டட் ஜீரா பவுடர், அதுக்கப்புறம் ஜிஞ்சர் பவுடர் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம இந்த Jaggery சிரப் ஊற்றுறோம். ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ எள்ளும் அந்த வறுத்து வச்ச தேங்காயும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு அஞ்சு மணி நேரம் கொஞ்சம் புளிக்க வைக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக கூட நீங்கள் ஊற்றலாம். பேக்கிங் சோடா போட்டு புளிக்க வைக்கிறது வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடியது. ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் போதும். ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பேக்கிங் சோடா ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்ட தண்ணி ஊற்றுங்க. இதே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். டைரெக்டாக அப்படியே ஊற்ற வேண்டியதான். பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான், நல்லா உப்பி வரும். நல்லா பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அதை கூட போட வேண்டியதில்லை. இது பச்சரிசியில் மட்டும்தான் பண்ணணும் அவசியம் இல்லை. ராகி, திணை, கம்பு இதில் கூட பண்ணலாம். இப்போது நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த பேட்டர் போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம மூடி வச்சு குக் பண்ணணும். திரும்ப இதை திருப்பி போட்டு திரும்ப வந்து நம்ம கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வேக வச்சு எடுக்கணும். கிட்டத்தட்ட செவன் மினிட்ஸ் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ மீடியம்லேருந்து வச்சா பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ஹை ஹீட்டில் வச்சா வெளியே ரொம்ப ப்ரௌன் ஆகிடும், வெல்லம் சேர்க்கிறதுனால. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேகாது. ஸோ அப்போ வந்து டேஸ்ட் வந்து கசப்பாயிடும். ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. இது மாதிரி மீடியம் லோ அதில் மாற்றி மாற்றி வச்சு பண்ணுங்கள்.
கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துருச்சு. நெய்யை வந்து குழி நிறைய ஊற்றி பண்ணுறது ட்ரெடிஷ ட்ரெடிஷ் ட்ரெடிஷ்னலாக கேரளாவில் பண்ணுவாங்க. பட் நாம் வந்து என்னென்னா தமிழ்நாட்டில் அந்தளவுக்கு நெய் ஊற்றி பண்ண மாட்டோம். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது இமீடியட்டாக சாப்பிட வேண்டியதான். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், snacks கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் டூ டேஸ்க்கு இது கெட்டு போகாது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸ் தான். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.